Hi friends, நான் Varadharaja and welcome to our channel. இன்றைக்கி நம்ம episode 439 subscribers real life ghost experience தான் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக இரவு நேரங்களில் வெளியே போயிட்டு வரும்போது கால் கழுவிட்டு வரணும் அப்படின்ற ஒரு பழக்கம் நம்மளுடைய மூதாதையர்கள் கிட்டேருந்து நம்மளுக்கு வந்த ஒரு பழக்கம். ஆனால் மாடர்ன் ஜெனரேஷன் வளர வளர என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொல்கிறது எல்லாமே வந்து வெறும் மூட நம்பிக்கைகள் தான், அதுலலாம் நம்மளுக்கு நம்பிக்கை கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அமானுஷத்துக்கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சனாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, அப்போது நீங்கள் ஒரு அமானுஷத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அப்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ரொம்ப டெரிஃபைங்காக இருக்கும்ல. வெல், இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற நிகழ்வில் அப்படிப்பட்ட ரொம்பவும் சுவாரஸ்யமான சம்பவம் தாங்க காத்துக்கிட்டு இருக்கு. வெல், இந்த சம்பவத்தை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வு நம்மளுக்கு காட்பாடியிலிருந்து அஸ்வந்த் அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் மெயில் பண்ணி விட்டுருக்காருங்க. இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வு அவருக்கு ஸ்கூல் படிக்கும்போது நடந்ததாக வந்து சொல்லியிருக்காரு. சரி, கதையோடைய ஸ்டார்டிங்லேருந்து வர ஆரம்பிப்போமே. அஸ்வந்த் வந்து பார்த்தீங்கன்னா காட்பாடியை சேர்ந்த ஒரு நபர் தான். ஸோ அங்கே தான் அவர் பிறக்கிறாரு, அங்கே தான் வந்து படிக்கிறாரு. ஸோ அவங்களுடைய குடும்பத்தில் ஒட்டுமொத்தமாக எத்தனை பேருன்னு கேட்டிங்கன்னா 4 பேர். அவங்க அப்பா, அம்மா, அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் ஹரீஷ், அதுக்கப்புறம் அஸ்வந்த். 4 பேர் தான் வந்து வசிச்சும் வராங்க. ஸோ இவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தாத்தா பாட்டியும் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இவங்க தெருக்கு பக்கத்தில் இருக்கிற தெருவில் தான் அவங்க இருக்காங்க. ஸோ அவங்கள வீடு வந்து தனியாக இருக்குது, ஆனால் மோஸ்ட்லி அவங்க 2 பேரும் இங்கே தான் இருப்பாங்களாம். ஸோ இப்படி தான் அவங்களுடைய ஃபேமிலி சர்க்கிள் இருக்குது. ஸோ இந்த ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கும்போது அஸ்வந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12th படிச்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ அந்த டைமில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா டியூஷன் எல்லாம் போயிட்டு அந்த +2 மார்க்ஸ் வந்து நிறையா ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்து அஸ்வந்த் வந்து நிறையா டியூஷன் சென்டர்ஸ்க்கெல்லாம் வந்து போயிட்டு இருந்திருக்காரு. ஸோ இவர் ஃபஸ்ட்டு போன டியூஷன் சென்டர் வந்து சரியாக சொல்லி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி டியூஷன் சென்டரை மாற்றிக்கிட்டே இருந்திருக்காருங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இன்னொரு டியூஷன் சென்டரில் போய் சேர்றாங்க. அந்த டியூஷன் சென்டர் இவருடைய வீட்டிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. ஸோ இவர்கிட்ட சைக்கிள் கிடையாது, நடந்து தான் போகணும். அதுலேயும் குறிப்பாக அந்த காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் தாண்டி தான் போகணும். அந்த ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்பா அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. என்னடா அவ்வளோ தூரம் போய் படிக்கணுமாடா, நீ இங்கே இருக்கிற டியூஷன் சென்டரே போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இவருக்கு இவருடைய நண்பர்கள் கூட சேர்ந்து படித்தா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு ஆசை. சரி அங்கேயே படிக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கெஞ்சி கேட்டிருக்காரு. அவங்களும் வந்து விட்டுறாங்க. சரி ஓகே போய் படிச்சிடுவோம், ஆனால் நைட்டு கொஞ்சம் சீக்கிரம் வந்துருப்பா அப்படின்றாங்க.
ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு படிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவருடைய டியூஷன் டைமிங் என்னென்னு கேட்டிங்கன்னா ஈவினிங் 5 o'clockலேருந்து 7 o'clock. So 7 o'clock அவருக்கு வந்து டியூஷன் விட்டாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் லைக் 7:45க்குள்ளே இவர் வந்து வீட்டுக்கு வந்துடுவாராம். ஸோ இப்படி தான் இவருடைய ஷெட்யூல் வந்து போயிட்டு இருந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் போயிட்டு இருந்திருக்கு. 6 மாதம் கழித்து ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அவங்க டியூஷன் மிஸ் வந்து வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுதுங்க. ஸோ இவர் வந்து ஒரு 5 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய டியூஷன் கிட்டத்தட்ட 6 மணிக்கு தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ 6 மணிக்கு ஆரம்பித்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எக்ஸாமும் நெருங்கிட்ட ஒரு காரணத்தினால கொஞ்ச நேரம் அதிகமாக படிக்கிறாங்க. ஸோ டியூஷன் வந்து முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 9 மணி ஆகிட்டு இருக்குங்க. இவங்க டைமேன்னு வந்து நோட்டீஸ் பண்ணல. 9 மணி ஆனதுக்கப்புறம் தான் வந்து பசங்களுக்கெல்லாம் பசிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ தான் மிஸ்ஸே வந்து டைம் பார்க்குறாங்க. ஐயோ 9 மணி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் இங்கே இருந்தால் நல்லா இருக்காது, நீங்கள் கிளம்பி போங்க, ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்புகிறாங்க. டெய்லியும் அஸ்வந்த் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் வந்து நடந்து வருவார். அந்த ரயில்வே ஸ்டேஷனை கிராஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வருவார். ஆனால் அன்னைக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒட்டு மொத்தமாக அவருக்கு 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. 3 ஃப்ரெண்ட்ஸுமே டியூஷனுக்கு வந்து லீவ் போட்டுறாங்க. இவர் மட்டும் தான் போயிருக்காரு. ஸோ இவர் மட்டும் தனியாக நடந்து வர வேண்டிய ஒரு சூழ்நிலை, அந்த ரயில்வே ஸ்டேஷனை கிராஸ் பண்ணி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை, ரயில்வே ஸ்டேஷனை கிராஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடு வரைக்கும் நடந்து வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. ரொம்ப பயத்தோடு தான் இவர் வந்து நடந்து வர ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ ஆல்ரெடி இவர் வந்து ஒரு 9 o'clockல தான் கிளம்பியிருக்காரு. கிட்டத்தட்ட அந்த ரயில்வே ஸ்டேஷன் வரும்போது ஒரு 9:15 9:20 ஆகிட்டு இருக்குங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ட்ரெயின் நிறையா அந்த டைமில் பாஸ் ஆகாத ஒரு காரணத்தினால கூட்டமும் அதிகமாக இல்லை. ஸோ விரிச்சோன்னு தான் இருந்திருக்கு. அந்த ஸ்டேஷனை கிராஸ் பண்ணுறாரு. ஸோ அந்த ஸ்டேஷனை கிராஸ் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ரோடு வந்து ஸ்டேஷனை ஒட்டுன மாதிரியே போகுமா. ஸோ அந்த ஒரு ரோட்டில் வந்து இவர் நடந்து வர ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அந்த ஒரு ரோட்டில் நடந்து வரும்போது இவருக்கு மனசெல்லாம் அப்படியே பட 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 நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. ஏன்னா நடந்து வர டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிப்ரவரி மார்ச் இந்த மாதிரி ரொம்ப வெயில் காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு டைமில் வந்து இவர் நடந்து வந்துட்டு இருக்காரு. ஆனால் இவருக்கு பயங்கர சில்லுன்னு ஒரு காத்தடிக்க ஆரம்பிக்குது. அதாவது ஒரு டிசம்பரில் எப்படி காற்று சில்லுன்னு வருமோ அந்த மாதிரி வந்து ஒரு காற்றடிக்க ஆரம்பிக்குதுங்க. ஸோ அந்த ஒரு காற்று பார்த்து, அதாவது அதை ஃபீல் பண்ணியே இவர் வந்து லைட்டாக பயப்பட ஆரம்பிக்கிறாரு. ஸோ இவர் மனசில் பயத்தோட மேலும் மெது மெதுவாக நடந்து வந்துக்கிட்டே இருக்காருங்க. ஆனால் இவர் பின்னாடி யாரோ நடந்து வர மாதிரி ஒரு சவுண்ட் இவருக்கு வந்து கேட்டுக்கிட்டே இருக்குதுங்க. இவர் சுற்றி முற்றி பார்க்குறாரு, யாருமே கிடையாது, ஆள் நடமாட்டமே இல்லை, காலியாக இருக்கிற ரோட்டில் இவர் மட்டும் நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. சரி, ஏதாவது ஒரு ட்ரெயின் வந்துடாதா, ட்ரெயின் வந்தால் கூட்டம் வருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம பயம் இல்லாமல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் அதே இடத்துல நிற்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல நின்னதுக்கப்புறம் அவருடைய பயம் இன்னமும் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மெதுவாக விசு விசுன்னு அடிச்சுக்கிட்டு இருந்த காற்று திடீர்னு கொஞ்சம் ஷ்ன்னு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அடிக்க ஆரம்பிக்குதுங்க.
அந்த டைமில் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேலே பார்க்குறாரு, மரம்லாம் அப்படியே பயங்கரமாக ஆடுது. அந்த இடத்துல ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி நடக்குது அப்படின்றத மட்டும் இவர் புரிஞ்சுக்கிறாரு. குறிப்பாக இந்த அஸ்வந்த் வந்து இந்த பேய், பூதம், அமானுஷம் இதெல்லாம் ரொம்ப நம்புற மாதிரி ஒரு பர்சன். ஸோ இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி அட்மாஸ்பியரை பார்த்த உடனே இவருக்கு பார்த்த பேய் படம் எல்லாம் ஞாபகத்துக்கு வருதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேக வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இவருக்கு பின்னாடி இருந்து யாரோ அஸ்வந்த் அஸ்வந்த் அப்படின்னு கூப்பிடுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. அதுலேயும் குறிப்பாக ஒரு பெண் கூப்பிடுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. யாருடா இந்த நேரத்தில் நம்மளை ஒரு பெண்ணை வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து திரும்பி பார்க்குறாரு, இந்த பக்கம் பார்க்குறாரு, அந்த பக்கம் பார்க்குறாரு, யாருமே இல்லை. மேலும் கொஞ்சம் ஸ்பீடாக நடக்க ஆரம்பிக்கிறாரு. இன்னமும் ஒரு 10 அடி நடந்து போனதுக்கப்புறம் திரும்பவும் அவருடைய பேரை அஸ்வந்த், திரும்பி பார்க்க மாட்டியா அஸ்வந்த் அப்படின்னு வந்து கூப்பிடுறாங்க. யாருடா இது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாரு. இந்த தடவையும் யாருமே கிடையாது. அதையும் பொருள்படுத்தாம இப்போ இவருக்கு பயம் வந்து உச்சகட்டத்துக்கு வந்து போயிருச்சுங்க. யாருமே இல்லை, ஆனால் இவருடைய பேரை மட்டும் கூப்பிடுறாங்கன்ற பயம். அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து ஸ்பீடாக ஓட ஆரம்பிக்கிறாரு. ஓடிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு கட்டையில தடுக்கி கீழே விழுகிறாருங்க. கீழே விழுகும்போது பயங்கரமாக அடிபட்டிருக்கணும்ல, ஏன்னா அந்த இடத்துல வந்து தார் ரோட்லாம் கிடையாது, வெறும் கல் மண்ணுமா தான் இருக்கும். எப்படியும் கல்லில் ஏதாவது அடிபட்டிருக்கணும். ஆனால் இவருக்கு அடிபடலை. இவர் எங்கே போய் விழுகிறாருன்னு கேட்டிங்கன்னா, யாரோ ஒருத்தவங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய மடி மேலே போய் இவர் விழுகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இவருக்கு உண்டாகுது. என்னடா இது யார் மேலேயோ விழுந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்படியே தலையை திருப்பி பார்க்குறாரு. தலையை திருப்பி பார்த்தா உண்மையிலேயே ஒரு பெண் வந்து அங்கே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, சாரி கட்டி. அவங்களுடைய மடியில தான் இவர் போய் விழுந்திருக்காரு. அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய தலைமுடியை அப்படியே தடவி விட்டு, யஷ்வந்த் எழுந்திருப்பா, ஏன்பா கீழே விழுந்துட்ட அப்படின்றாங்க. இதை பார்த்த உடனே இவருக்கு அப்படியே ஆடுறாருங்க. அப்படியே கை கால்லாம் கட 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 நடுங்குது, வேர்த்து பயங்கரமாக கொட்டுது. ஐயோ என்னடா இது இப்படி இருக்கேன்ட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாரு. அங்கிருந்து ஓடுனதுக்கு அப்புறம் திரும்பவும் அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா, அஸ்வந்த் என்னை பார்த்து நீ பயந்து ஓடாத, நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல உட்காந்து அழுக ஆரம்பிக்குதுங்க. என்னடா இது, இந்த பொண்ணு அழுக ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே இது பொண்ணு தானோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா அந்த பெண் பக்கத்துல வராரு. வந்துட்டு ஏமா அழுகுறீங்க, என்னாச்சு, ஏன் நீங்க இவ்வளவு சோகமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது, நான் ஏன் சோகமா இருக்கிறேன்னு உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியும், கூடிய சீக்கிரம் தெரியும், அங்கே பாரு யாரோ வராங்க அப்படின்னு வந்து சொல்லுது. யாரா வராங்கன்னு இவர் திரும்பி பார்த்துட்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அந்த இடத்துல இருந்த பெண் வந்து ஆளை காணோம். இப்போ இவருக்கு கிளியராக தெரிஞ்சிருச்சு, ஆஹா இது ஏதோ மேட்டர்டா சாமி, இந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம காலி ஆகிடுவோம், இந்த இடத்துல இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஓட்டத்தை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வந்த் அந்த இடத்துல இருந்து ஓட்டத்தை பிடிக்கிறாரு. நேராக ஓட ஆரம்பிச்ச அஸ்வந்த் எங்கே போய் நிற்கிறாருன்னு கேட்டிங்கன்னா அவருடைய வீட்டில் தாங்க போய் நிற்கிறாரு.
வீட்டுக்கு போகும்போது அப்படியே மூச்செல்லாம் இறைக்குது. அவங்க அப்பா அம்மா வேற ரொம்ப கவலையாக வந்து தேடுறாங்க. இவர்கிட்ட ஃபோன் கிடையாது, கால் பண்ணி சொல்கிறதுக்கும் முடியாது. ஸோ இவருடைய டியூஷன் சென்டர் எங்கே இருக்குன்னு கூட அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது. சரி, ஃப்ரெண்ட்ஸ் கூட டியூஷனுக்கு போகிறான் அப்படின்றதுனால ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. ஃபைனலாக இவரை பார்த்த உடனே தான் அவங்களுக்குமே உசுர் வருது. டேய் சாமி, ஏன்டா இவ்வளோ லேட் ஆகிடுச்சு, என்னடா ஆச்சு, எங்கடா போனேன், ஆமாம் ஏன் இப்படி மூச்சு இறைக்க இறைக்க ஓடி வர, என்னாச்சு, முகம்லாம் இப்படி வெளுத்துருக்கு, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அப்போ தான் எதுவுமே கேட்காத, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்குது, நான் வந்து உட்கார்றேன் உள்ளே வந்து அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து சோஃபாவில் உட்கார்றாருங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து இவர் நார்மலாக ஆகிற வரைக்கும் அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இவருக்கு வேர்வை மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது, வேர்வையை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. வேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து துடைக்கிறாரு. தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் இவர் வந்து 10 நிமிஷம் கழிச்சு இவங்க அம்மா கிட்ட நடந்த விஷயத்தை வந்து சொல்கிறாரு. அவங்க அம்மா என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, டேய் நீ இதெல்லாம் என்னடா நீ இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, நீ தனியாக வந்த உடனே ஆல்ரெடி நீ வந்து பயந்த சுபாவம், பேய் படம் பார்க்காதடான்னு சொன்னால் நீ கேட்க மாட்டேங்கிற, பேய் படமே பார்த்துக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீ இந்த பேய் படம்லாம் பார்த்ததுனால உனக்கு மண்டையிலேயே ஏதோ ஒரு இமேஜினேஷன்லாம் ஓடி இருக்கு, அந்த இமேஜினேஷன்லாம் உனக்கு விஷுவலாக தெரிஞ்சிருக்குடா கண்ணா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து தைரியம் கொடுக்குறாங்க. இப்படி தான் அவங்க அப்பாவுமே வந்து சொல்கிறாரு. ஸோ அஸ்வந்த் என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, ஒருவேளை இவங்க சொல்கிறது தான் உண்மையோ, உண்மையாகவே நானே இமேஜினேஷன் பண்ணிக்கிறேனோ அப்படின்ற ஒரு சந்தேகம் அவருடைய மனசுக்குள்ள ஸ்ட்ராங்காக வர ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வந்த் நார்மலாகவே இல்லைங்க. அவருடைய மனசுல யோசிக்கிறாரு, சரி இதெல்லாம் நம்மளுடைய கற்பனை தான் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனால் அந்த கற்பனையிலிருந்து இவரால் வெளியே வரவே முடியல. திரும்ப திரும்ப இவருடைய மனசுக்குள்ள என்ன காட்சி ஓடிக்கிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இவர் கால் தடுக்கி விழுகிறதும் அந்த பெண்ணுடைய மடியில் விழுகிறதும் இந்த காட்சி தான் இவருடைய மைண்டு ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. என்னடா இது மைண்டெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அடுத்த நாள் டியூஷனுக்கு போகலை. டியூஷனுக்கு போகாமல் கரெக்டாக அந்த மணி, அதாவது ஒரு 9 மணி நைட்டு ஆனதுக்கப்புறம் இவருடைய வீட்டுக்குள்ளேயே அந்த பெண் நடந்து வந்து அஸ்வந்த் அஸ்வந்த் அப்படின்னு கூப்பிட்டா எப்படி சவுண்டு கேட்குமோ அந்த மாதிரி ஒரு சவுண்ட் அஸ்வந்துக்கு வந்து கேட்குதுங்க. அந்த சவுண்டை கேட்ட உடனே இவருடைய மனசுக்குள்ள அப்படியே படபட நடிக்க ஆரம்பிக்குது. அவங்க அம்மாவை பார்த்து, அம்மா யாரோ என்னை கூப்பிட்றாங்கம்மா, என்னை கூப்பிட்ற மாதிரியே கேட்குதுமா, நேற்று நைட்டு நான் சொன்னல அதே மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாரு. அவங்க அம்மாவும் இவரை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. கண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, விபூதி வச்சுக்கோ எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு விபூதி இட்டு விடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கூட இவருக்கு திரும்ப திரும்ப அஸ்வந்த் அஸ்வந்த்னு சொல்லி அந்த ஒரு பெண் கூப்பிடுற மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்திருக்குங்க. இவர் ரொம்ப கடைசியில் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் போய் கம்முன்னு படுத்து தூங்குறேம்மா, எனக்கு எதுவுமே வேணாம், மைண்டெல்லாம் ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குது, நம்ம நாளைக்கு படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து படுத்து தூங்க போகிறாருங்க. கரெக்டாக நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. திடீர்னு இவருடைய உடம்பு மேலே கிட்டத்தட்ட ஒரு 100-200 கிலோ தூக்கி வச்சா எவ்வளோ வெயிட் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வெயிட்டை வந்து ஃபீல் பண்ணுறாரு. குறிப்பாக இவருடைய வயிற்று பகுதியில் அவ்வளோ வெயிட்டை ஃபீல் பண்ணுறாரு. இவர்னால மூச்சு விட முடியல, மூச்சு விடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதுக்கப்புறம் என்னடா இது இவ்வளோ வெயிட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி கண்ணை முழிச்சு பார்த்தா அஸ்வந்த் ஆடி போயிடுறாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த வழியில ஒரு பெண்ணை பார்த்தார் இல்லையா, ஒரு சாரி கட்டிக்கிட்டு ஒரு பெண் வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க, சோகமாக இருந்தாங்கன்னு சொல்லி. அதே பெண் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஸ்வந்தோடைய வயிற்று மேலே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உட்காந்துக்கிட்டு அஸ்வந்தோடைய கையை பிடிச்சிருக்காங்க. கையை பிடிச்சிக்கிட்டு அஸ்வந்தையை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறே அஸ்வந்த், என்கிட்ட பேசு, என்கிட்ட பேசு அப்படின்றாங்க. இவர் வந்து கத்துறாரு. அஸ்வந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் ஆஃப் the வாய்ஸ்ல கத்துறாரு. ஆனால் இவருடைய வோக்கல் கார்டு சுத்தமாக அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இவருடைய வாய்ஸ் இவரை தவிர வேற யாருக்குமே கேட்கல. அவங்க அப்பா அம்மா எல்லாருமே முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இவர் போடுற சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து கேட்கல. அதுவே இவருக்கு ஒரு மிகப்பெரிய பயத்தை உண்டாக்குது. இவருடைய பிபி எல்லாம் பயங்கரமாக ஷூட்டப் ஆகுது. இவருடைய உடம்பெல்லாம் அப்படியே கட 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 கடன்னு நடுங்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, இங்கே சைடில் எப்பயுமே தூங்கும்போது அந்த சொம்புல தண்ணி வச்சிருப்பாராம். ஸோ இவர் என்ன பண்றாருன்னா, பயத்தில் உடம்பெல்லாம் நடுங்க நடுங்க என்ன பண்றாருன்னா கையை இப்படி உதறி வீசியிருக்காருங்க. கரெக்டாக உதறணுன்னு அந்த செம்புல வந்து கைப்பட்டு செம்பு எகிரி போய் கீழே விழுந்திருக்குங்க. இந்த ஒரு சவுண்டை கேட்ட உடனே அவங்க அம்மாவும் அப்பாவும் ரூமுக்குள்ளே ஓடி வராங்க. ஓடி வந்து பார்க்குறாங்க. ஓடி வந்து பார்த்தா அஸ்வந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபிட்ஸ் வந்த மாதிரி அவருடைய உடம்பெல்லாம் கட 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 கடன்னு ஆடுதான். அது பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறாங்க, இந்த இடத்துல ஏதோ ஒன்று நடந்திருக்கு, பையன் செம்மையாக பயந்துருக்கான், பையனை வந்து சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அப்பாவும் பையனை சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் எவ்வளோதான் சமாதானப்படுத்தினாலும் அஸ்வந்துக்கு அந்த ஒரு பெண்மணி இங்கே நிற்கிற மாதிரி தெரியுது, இங்கே நிற்கிற மாதிரி தெரியுது, இந்த பக்கம் அவர் கண்ணு முன்னாடியே நடந்து போகிற மாதிரி தெரியுது. மெதுவாக இவருடைய காதுகளுக்கு பக்கத்தில் வந்து அஸ்வந்த் பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி கேட்குது. இவருக்கு ஒன்றுமே புரியல. இவர் வந்து சொல்லலாமா வேணாமா அப்படின்றதும் வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அந்த ஒரு பெண் அதுக்கப்புறம் என்ன சொல்லுது அப்படின்னா, நான் இங்கே இருக்கிறத யாருக்கிட்டையாவது சொன்னேன்னு வச்சுக்கேன், நீ என் கூடயே வந்துடணும், அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு வேற அந்த பொண்ணு சொல்லுதுங்க. இதுக்கப்புறம் கூட இவர் ஏதாவது சொல்லுவாரா? எதுவுமே சொல்லாமல் அப்படியே சைலண்டாக அழுதுகிட்டு மட்டும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் இவர் சுத்தமாக பிரம்ம பிடிச்ச மாதிரி ஆகிட்டு இருக்காருங்க. என்னடா இது பையன் இவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா அவருடைய நண்பர்கிட்ட போய் பேசியிருக்காரு. இந்த மாதிரி பையன் வந்து அடிக்கடி ஒரு பெண்ணை பார்க்குறேன்னு சொல்கிறான், அந்த பெண் வந்து இவனை கூப்பிடுது, பேரு சொல்லி கூப்பிடுதுன்னு எல்லாம் சொல்கிறான் அப்படின்னு வந்து சொன்ன உடனே அவங்க ஃப்ரெண்ட் வந்து கேட்குறாரு, சரி பையன் அந்த ரயில்வே ட்ராக் ஒட்டுன மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ரோடு இருக்குமே, ஒரு ஒத்தையடை பாதை மாதிரி போகும், அந்த ரோட்டில் கூட்டம் யாருமே இருக்க மாட்டாங்க, அந்த ரோட்டு பக்கம் ஏதாவது வந்தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம், அந்த ரோட்டு பக்கம் தான் நார்மலாக டியூஷன் போயிட்டு வருவான், நார்மலாக சீக்கிரமாகவே வந்துடுவான். ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் 9 மணிக்கு மேலே தான் வந்திருக்கான், அன்னைக்கு நைட்ல இருந்து தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாருங்க. இதை கேட்ட உடனே அவர் வந்து சொல்லிடுறாரு, உங்கள் பையனை அந்த பொண்ணு வந்து பொசஸ் பண்ணியிருக்கு, உங்கள் பையனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு, உங்கள் பையன் பயந்தான் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொண்ணு உங்கள் பையனை கண்ட்ரோல் பண்ணிடும், உங்கள் பையனுடைய உடம்புக்குள்ளே போயிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு.
யாருங்க அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பதான் அவர் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி வந்து சொல்றாருங்க. அந்த ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் படிக்கிறதுக்காக அந்த ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி போயிட்டு இந்த பக்கம் வருமா. ஸோ வழியில வரும்போது அந்த இடத்துல குடிச்சிட்டு நிறைய பசங்க வந்து நின்றுட்டு இருப்பாங்களாம். ஸோ அந்த மாதிரி வந்து டெய்லியும் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க, கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு நாள், அதாவது அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி அந்த சைடு வந்து கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்களாம். ஸோ ஒரு நாள் என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி அந்த பொண்ணுக்கும் பயங்கர லேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு 9, 9:15 அப்படி ஆகிட்டு இருக்கு. அந்த இடத்துல யாருமே கிடையாது. ஆனால் குடிச்சிட்டு இருக்கிற பசங்க வந்து கொஞ்சம் அத்துமீறி வந்து ஏதேதோ தவறுகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணியிருக்கானுங்க. அவனுங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்த பெண் என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற ட்ரெயின் வந்துட்டு இருக்குங்க. அதே சமயத்தில் அந்த ட்ரெயினில் வந்து மோதி அந்த பெண் அதே இடத்துல துடி துடிச்சு இறந்துமே போயிருக்கா. அதுக்கப்புறம் அந்த பெண்ணை நிறைய பேர் பார்த்தாங்க, அதாவது அந்த ஒரு ரோட்டில் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் நம்பினது இல்லை. ஆனால் உங்களுடைய பையன் இதை பற்றி சொன்னதுக்கு அப்புறம் கூட நீங்கள் ஏன் நம்பாமல் இருந்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி அஸ்வந்தோடைய அப்பா கிட்ட வந்து கேட்குறாங்க. கரெக்டாக இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஷ் வந்து அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணுறாரு. அப்பா, இந்த மாதிரி அஸ்வந்த் ரொம்ப வியர்டாக பிஹேவ் பண்ணுறான், உடனடி நீங்கள் சீக்கிரம் கிளம்பி வாங்க, வீட்டுக்கு உடனடியாக வாங்க அப்படின்றார். என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு அதெல்லாம் எதுவும் சொல்றதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைப்பா, என்னால் ஃபோனில் இப்போ சொல்லவே முடியாது, அவ்வளோ அளவுக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு பெண் கதறி கதறி அழுகிற மாதிரி ஒரு சவுண்டு, என்னை விட்டுடுங்கடா என்னை விட்டுடுங்கடான்னு கத்துற மாதிரிலாம் சவுண்டு கேட்குது. என்னடா இது இப்படி கத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டும் அப்படியே தெறிக்க தெறிக்க ஓடி வந்திருக்காங்க. ஓடி வந்து என்னாச்சுன்னு பார்த்தா அஸ்வந்த் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டியாக மாறி இருக்காருங்க. அதாவது ஒரு பெண் எப்படி நடந்துக்கிட்டா எப்படி நடப்பாங்களோ அந்த மாதிரி எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு பெண் உட்கார்ந்தாங்கன்னா எப்படி உட்காருவாங்களோ அந்த மாதிரி வந்து உட்கார ஆரம்பிக்கிறாரு. ஒரு பெண் சிரிச்சா எப்படி சிரிப்பாங்களோ, வெக்கப்பட்டா எப்படி வெக்கப்படுவாங்களோ அந்த மாதிரி வெக்கப்பட ஆரம்பிக்கிறாரு. திடீர்னு அப்படியே அழுக ஆரம்பிக்கிறாரு. அப்படியே அஸ்வந்தோட அப்பாவை பார்த்து, இவனை என்கிட்டயே விட்டுடுங்க, நானே பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வந்தோடைய வாயிலிருந்தே வந்து வருதுங்க. இதை கேட்ட உடனே அவங்க அப்பாவும் ரொம்ப பயந்துடுறாரு, அவங்க அம்மாவும் ரொம்ப பயந்துடுறாங்க. இப்போதான் இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது. நம்ம பையனை உண்மையிலேயே அந்த ஒரு ஆன்மா பொசஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி இவங்க நம்பவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பொசஷன்லேருந்து இவனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் இந்த ஒரு பிரச்சனையிலேயே அஸ்வந்த் ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்காரு. அவங்க கூட்டிக்கிட்டு போகாத கோயில் இல்லை, காமிக்காத சாமியார் இல்லை, பேய் ஓட்டாத சடங்குகள் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய சடங்குகள் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் எவ்வளோ சடங்குகள் பண்ணியும் கிட்டத்தட்ட 6 மாசத்துலேருந்து 8 மாதம் வரைக்கும் அஸ்வந்த் அதே மாதிரி ஒரு நிலையில தான் இருந்திருக்காரு. ஃபைனலாக அந்த பொண்ணுக்கிட்ட அவங்க அம்மா பேசியிருக்காங்க. யார்? அஸ்வந்தோட அம்மா வந்து பேசியிருக்காங்க. அம்மா, என் பையனை விட்டுடுமா, என் பையன் என்னம்மா உனக்கு தவறு பண்ணா, எதுவுமே பண்ணலையாம்மா, அவன் படிக்கணும்னு தான் போனான், உன்னையும் படிக்கணும்னு தான் போனேன், 4 பொறுக்கி பசங்க அவங்ககிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிட்டது, என் பையனை வந்து இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறியம்மா அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க. அந்த அழுகை வந்து பார்த்திங்கன்னா அஸ்வந்தை காப்பாற்றிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்த நாள்லேருந்து அஸ்வந்த் திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலாக ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அடுத்த ஒரு மாதத்தில் கம்ப்ளீட்டாக அஸ்வந்த் வந்து நார்மல் ஆகிடுறாரு. ஸோ இந்த பிரச்சனையில் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அஸ்வந்த்னால +2 எக்ஸாம் வந்து எழுத முடியல. அதுக்கு நெக்ஸ்ட் இயர் தான் இவர் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அந்த திரும்பியும் ரீஅட்டம்ப்ட் அந்த மாதிரிலாம் எழுதுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் எழுதி அஸ்வந்த் வந்து பார்த்திங்கன்னா +2 பாஸ் ஆகிருக்காரு. ஸோ இந்த ஒரு நிகழ்வு அவருடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு அப்படின்றாரு. ஸோ இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருடங்கள் ஆயிட்டிருக்கு. ஆனால் 10-12 வருடங்கள் ஆகியும் இது வரைக்குமே அவர் வந்து நைட் 9 மணிக்கு மேலே இவர் வந்து வீட்டை விட்டு வெளியே போனதும் கிடையாது, வீட்டுக்கு அவ்வளோ லேட்டாக வந்ததும் கிடையாது. கரெக்டாக 8 மணிக்கெல்லாம் இவர் வந்து வீட்டில் ஆஜராகிடுவாராம். ஸோ அப்படி தான் இவருடைய லைஃப் ஸ்டைலும் இருந்துட்டு இருக்கு. ஸோ அஸ்வந்த் ஒரே ஒரு தப்பு வந்து பண்ணாருங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு நைட் இவர் வந்து ஓடி வந்தார் இல்லையா, ஓடி வரும்போது வீட்டு வாசல்லையே எப்பயுமே காலெல்லாம் கையெல்லாம் கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ளே வருவாராம். ஆனால் அன்னைக்கு கை கால் எதுவுமே கழுவாமல் ரொம்ப பயத்தில் பதட்டத்தில் மூச்சு வாங்கி வேர்த்து விறுவிறுத்து வந்த ஒரு காரணத்தினால கை கால் கழுவாமலே வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால கூட இது வந்து அஃபெக்ட் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா வந்து சொல்கிறாங்க. ஸோ என்ன ஆனாலும் இந்த ஒரு நிகழ்வு அஸ்வந்துக்கு ரொம்ப மோசமான நிகழ்வாக ஆகியிருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பை காட்ஸ் கிரேஸ் அஸ்வந்துக்கு எதுவுமே நடக்கல. இப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமான வாழ்க்கை வந்து வாழ்ந்து வர்றாரு. அதே காட்பாடியில் தான் அவர் இருந்திருக்காரு. ஸோ இந்த ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஐ ஓப்பனர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறையா பசங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா தூர தூரமாக டியூஷனுக்கு போகிறாங்க, தனியாக போகிறாங்க. ஸோ தனியாக போகும்போது சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டியூஷன் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வர்றது கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வராங்க. ஸோ இந்த மாதிரி வரும்போது தேவையில்லாத இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள்லாம் மாட்டிக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த ஒரு வீடியோவை நான் ஷேர் பண்ணேன். இதுவே நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு மிகப்பெரிய மெசேஜாக இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ மெசேஜ் என்ன அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஒரு வீடியோவும் ரொம்ப டெரிஃபைங்காக இருந்திருக்கும் அப்படின்றது நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு நான் ஆசைப்படுறது 3000 லைக்ஸ் அண்ட் 300 கமெண்ட்ஸ் தான். ஏன் கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக் அண்ட் கமெண்ட்டும் தான் என்ன மாதிரி கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனல் பூஸ்டராகவும் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைட் ஒரு 12 o'clock வந்து வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, நான் வந்து வெளியே போக வேண்டியது இருக்குது. ஸோ அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போக வேண்டியது இருக்குது. ஸோ நம்மளுடைய ஷெட்யூல் மிஸ் ஆகக்கூடாது இல்லையா, எப்பயுமே கரெக்டான ஷெட்யூலில் போடணும் இல்லையா. ஸோ அதனால் ஃபேஸ்லாம் கூட ரொம்ப டயர்டாக இருக்கும். ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுறதுக்கு உண்டான முக்கியமான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க இந்த மாதிரி அந்த டைம் லைன் 8 மணி ஆகிடுச்சுன்னா உங்களுடைய வீடியோவுக்கு, அதாவது எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே நாங்கள் வெயிட் பண்ணுறோம் ப்ரோ அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுடைய அன்புக்கு நான் எப்பயுமே அடிமை. ஸோ அதனால தான் நான் வந்து என்ன கஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல, கரெக்டாக அந்த எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே வீடியோ கொடுக்கணும் அப்படின்றத என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருந்து அந்த நிகழ்வுகளை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு என்னோட இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். இல்லை என்னோட மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக போடப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Varadharaja signing off. Thank you and bye.